அனைவருக்கும் வணக்கம். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தாலுகாவுக்கு உட்பட்ட ஊனை வெங்கடசாமிரெட்டியூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் தேவேந்திரன். வயது 35. இவர் ஒரு கட்டுமான தொழிலாளி. இவரது காதல் மனைவிதான் கலைவாணி, வயது 30. இவர்களுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடின் காரணமாக மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் பொந்தியம் தோப்பு பகுதியில் தலையில் படுகாயங்களுடன் தேவேந்திரன் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக பள்ளிக்கொண்டா காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் தேவேந்திரனின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இந்த கொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் விசாரணை நடத்தினார்கள். இதில்தான் கள்ளக்காதல் விவகாரத்தில் இந்த கொலை நடந்திருப்பது தெரியவந்துள்ளது. இதை பற்றி தேவேந்திரனின் மனைவியான கலைவாணியிடம் சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்திய போது அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்திருக்கிறார். பின்னர் கிடுக்குப்பிடி விசாரணையில்தான் தன்னுடைய கள்ளக்காதலான அருண்குமாருடன் சேர்ந்து தன்னுடைய கணவனான தேவேந்திரனை கொலை செய்ததை அவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதையடுத்து தலைமறைவாக இருந்த அவருடைய கள்ளக்காதலான அருண்குமாரையும் போலீசார் அதிரடியாக கைதும் செய்தனர். கைதான காதலனான அருண்குமார் போலீசில் அளித்த வாக்குமூலத்தில், ஷூ கம்பெனியில் ஒன்றில் நானும் கலைவாணியும் ஒன்றாக வேலை செய்தோம். அப்போது எங்களுக்குள் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமே எங்களுக்குள் நாளடைவில் தகாத உறவாக மாறியது. அதன் பிறகு நானும் கலைவாணியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்தோம். நாட்கள் செல்ல செல்ல கலைவாணியின் நடவடிக்கையில் அவருடைய கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட அவர் ரகசியமாக கலைவாணியை கண்காணிக்க ஆரம்பித்தார். அப்போதுதான் எனக்கும் அவருக்கும் தகாத உறவு இருப்பதை அறிந்து அவர் அதிர்ச்சி அடைந்தார். இதனால் அவருடைய மனைவியையும் அவர் கண்டித்தார். அதன் பிறகு ஷூ கம்பெனியில் வேலைக்கு செல்லக்கூடாது என வேலையில் இருந்து அவரை நிறுத்திவிட்டார். அதன் பிறகு பெருமுகை பகுதியில் ஒரு வீடை ஒன்றை வாடகைக்கு எடுத்து மனைவி பிள்ளைகளுடன் அவர் குடிபெயர்ந்தார். அதன் பிறகும் கணவனுக்கு தெரியாமல் என்னுடன் அவர் தொடர்பில்தான் இருந்தார். நானும் அவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக தான் இருந்து வந்தோம். அவர் கணவர் அடிக்கடி வெளியூர் செல்வதால் அவர் எப்போதெல்லாம் வேலை நிமித்தமாக வெளியூர் செல்கிறாரோ அப்போதெல்லாம் என்னை வீட்டுக்கு அழைத்து இரவு முழுவதும் என்னை அவருடைய வீட்டிலேயே தங்க வைத்துக் கொள்வார். நானும் அவளும் விடிய விடிய உல்லாசமாக இருப்போம். இதே நாங்கள் வழக்கமாக செய்து வந்தோம். ஒரு கட்டத்தில் இந்த புதிய வீட்டுக்கும் நான் அடிக்கடி வந்து செல்வது அரசல் புரசலாக அவருடைய கணவனான தேவேந்திரனுக்கு தெரிய வந்தது. இதனால் மனைவியை எத்தனையோ முறை கண்டித்தாலும் கூட அவர் தன்னுடைய கள்ளக்காதலை தொடர்வதால் அவர் மனவேதனைக்கு உள்ளாகி மனைவியை பிரிந்து அணைக்கட்டு பகுதியிலுள்ள அவருடைய தாயார் வீட்டுக்கு சென்று விட்டார். இருந்த போதிலும் கூட பிள்ளைகள் மீதான பாசத்தில் அடிக்கடி பெருமுகை பகுதிக்கு வந்து குழந்தைகளை பார்த்துவிட்டு சென்றார். இது எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்தது. இதை அவருடைய மனைவியான கலைவாணியும் விரும்பவில்லை. சில நேரங்களில் குழந்தைகளை பார்க்க வரக்கூடிய அவர், இனி உன்னுடைய இந்த நடத்தைக்கட்டையால் தான் நான் என் குழந்தையை பிரிந்திருக்கிறேன் என கோபத்தில் அவளை அடிக்கவும் செய்தார். இதனால் கடுமையான கோபத்தில் இருந்த கலைவாணி என்னுடைய தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறாக இருப்பதாலும் அவர் அடுத்த முறை பிள்ளையை சந்திக்க வரும்போது அவர் திரும்பி அவருடைய வீட்டுக்கு போகக்கூடாது, செல்லும் வழியிலேயே அவருடைய கதையை முடித்துவிட வேண்டும் என என்னிடம் கூறியிருந்தார். நானும் அந்த நாளுக்காக காத்திருந்தேன். சம்பவத்தன்று அவரும் குழந்தைகளை பார்ப்பதற்காக வீட்டுக்கு வந்திருந்தார். இந்த விஷயத்தை கலைவாணி என்னிடம் தெரிவித்தார். நானும் அவர் திரும்பி செல்லும் வழியில் அவரை பின்தொடர்ந்து சென்றேன். ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து அவரை கொடூரமாக தாக்கி அங்கே அவரை கொலையும் செய்தேன். நானும் போலீசாரிடம் மாட்டிவிட மாட்டேன் என நினைத்தேன். ஆனால் கலைவாணி உளறிவிட்டதால் நான் போலீசாரிடம் மாட்டிவிட்டேன் என அருண்குமார் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதையடுத்து இவர்கள் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இருவரையும் அதிரடியாக கைது செய்த போலீசார் தற்போது நீதிமன்ற காவலில் வேலூர் சிறையிலும் அடைத்திருக்கிறார்கள். தகாதோருக்கு கணவன் இடையூறாக இருப்பதால் கள்ளக்காதலனை ஏவி அவரை கொடூரமாக கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பேர் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.